Hi friends, welcome to Theradi Selvi channel. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பழத்தை இந்த நேரத்தில் சாப்பிட்லாம், அந்த நேரத்தில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழத்தை இந்தந்த நோய்க்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. ஸோ நம்ம இப்போ என்ன பழம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளி பழத்தை பார்க்க போகிறோம். அந்த பப்பாளி பழத்தை எந்த நேரத்தில் சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1, செரிமான பிரச்சனை. இப்போ ஒருத்தவங்களுக்கு செரிமான பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பப்பாளி பழத்தை வந்து எப்போ சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் 1.5 மணி நேரம் இல்லைன்னா 2 மணி நேரம் கழித்து சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டு வந்தால் செரிமான பிரச்சனைகள் வந்து இருக்காது. நம்ம சாப்பிட்ட உணவு வந்து உடனே வந்து செரிமானம் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு பசியை வந்து தூண்டும். டிப்ஸ் நம்பர் 2, செயல்திறன். செயல்திறன் மீன்ஸ் வந்து ஒருத்தவங்க வந்து இப்போ ரொம்பவே சோர்வாக இருக்காங்க, ஒரு சுறுசுறுப்பு இல்லை அப்படின்றம்போது நமக்கு வந்து ஒரு சிறந்த ஆற்றல் கிடைக்கிற மாதிரி இந்த பப்பாளி பழத்தில் இருக்குது. இதில் வந்து நார்ச்சத்து இருக்குது. அப்படி நார்ச்சத்து இருக்கிற பொருள் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சுறுசுறுப்பாக இருப்போம். நம்ம பப்பாளி பழத்தை எடுத்துக்கிறனால ரொம்பவே வந்து சுறுசுறுப்பாகவும் இருப்போம், ரொம்ப வந்து எனர்ஜியாகவும் இருக்கலாம். டிப்ஸ் நம்பர் 3, மலச்சிக்கல். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு சாப்பாட்டுக்கு முன் வந்து கல்லுப்புட வந்து இந்த பப்பாளி பழத்தை சேர்த்து சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை வந்து இருக்கவே இருக்காது. நம்மளும் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கலாம். டிப்ஸ் நம்பர் 4, தூக்கம். ஒருத்தவங்களுக்கு தூக்கமே வரமாட்டுது அப்படின்றவங்க வந்து இந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்லாம். இந்த பப்பாளி பழத்தில் வந்து ட்ரிப்டோபம் அப்படின்னு என்ற அமிலம் வந்து இருக்குது. அது இருக்கிறனால நம்ம வந்து தூக்கத்தை வந்து தூண்டி விடுற திறன் வந்து அந்த பப்பாளி பழத்துக்கு இருக்குது. நம்ம பப்பாளி பழம் சாப்பிட்டோம்னா நல்லா வந்து தூக்கம் வரும். டிப்ஸ் நம்பர் 5, நீர் தக்க வைப்பு. நீர் தக்க வைப்பு அப்படின்னா உடலில் வந்து நீர் சத்தை வந்து அதிகரிக்கிறது. இந்த பப்பாளி பழத்தை வந்து சிலவங்க வந்து காலையில் வந்து உணவாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா மதிய உணவாகவும் எடுத்துக்கலாம். அப்படியே வந்து வாரத்தில் 1 இல்லை 2 முறை அப்படி எடுத்துக்கிறனால நமக்கு உடம்புல வந்து நீர் வந்து அதிகமாக வந்து இருக்கும். டிப்ஸ் நம்பர் 6, சிற்றுண்டி. சிற்றுண்டி அப்படின்னா வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம். பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ ஸ்நாக்ஸாக வந்து நொறுக்கு தீனி கொடுப்போம், இல்லை எண்ணெய் பலகாரம், இல்லைனா வந்து பதப்படுத்தப்பட்ட உணவு அந்த மாதிரி நம்ம கொடுத்துறதுக்கு பதிலாக இந்த பப்பாளி பழத்தை வந்து கொடுத்துடலாம். கொடுத்துறதுனால பிள்ளைங்களுக்கு அந்த செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை, தூக்கம் இல்லாமல் அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வந்து இருக்காது. நம்ம வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவாக வந்து பழத்துக்கு போயிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் பலகாரம், நொறுக்கு தீனி இதிலெல்லாம் வந்து காசை செலவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டமாக கொடுக்குறதுக்கு வந்து இந்த பப்பாளி பழத்தை வந்து கொடுத்தோம்னா பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க, உடம்புக்கு கூட ரொம்பவே வந்து நல்லது. இதை வந்து நம்ம ஸ்நாக்ஸ் ஐட்டமாக வந்து கொடுத்துக்கலாம். நம்ம மாலை நேரத்தில் நம்மளும் கூட அதை சாப்பிட்டுக்கலாம். Tips number 7, period time. Period டைம்ஸில் வந்து மாதவிடாய் அந்த காலத்தில் வந்து நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு வாரம் முன்னாடியே வந்து இந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்டு வரும்போது நமக்கு ரத்தப்போக்கு வந்து சீராகவே இருக்கும். கொஞ்சம் வந்து வலிலாம் இல்லாமல் இருக்கும். இரத்த கசிவு வந்து ரொம்ப ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கும் வந்து ரொம்ப டயர்டாக அந்த டைமில் வந்து டயர்டாக இல்லாமல் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கலாம். ஓகே, நான் சொன்ன இந்த 7 டிப்ஸில் ஏதாவது ஒன்று ரெண்டாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்னதாக வந்து லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Theradi Selvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.